டே படம் போடுற பார்க்கலாம்.
என்ன சுனிதா பேபி வருது?
என் வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல அப்பா, ரெண்டு அன்பான அம்மா, சின்னம்மா. ஆனா பஞ்சு மிட்டாய் எல்லாத்தையும் மாத்திடுச்சு.
பஞ்சு மிட்டாயில கேன்சர் இருக்குன்னு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி சரி பாப்போம் போடு.
இப்ப இந்த பரவக்கூடிய கேன்சரை என் முகத்துல இருந்து வெட்டி எடுத்தாகணும். இப்ப எதுவுமே முன்ன மாதிரி இருக்காது. பஞ்சு மிட்டாய் என் வாழ்க்கையே மாத்திடுச்சு. கேனி, குட்கா, புகையிலை, ஜர்தா, பான் மசாலா, பஞ்சு மிட்டாய் உங்க வாழ்க்கையே சீரழித்து விடும்.
டேய் இது என்ன படம்டா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித படமே அல்ல, அதையும் தாண்டி பேய் படம்.